அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் எட்டு பேருக்கு மரண தண்டனை குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் உறுதி செய்ததை தொடர்ந்து எட்டு பேருக்கும் ஜனவரி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமையான இன்று மரண தண்டனை நிறைவேற்ற குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் அதற்கான இறுதிக்கட்ட பணிகளை மேற்கொண்டு வந்தது. குற்றவாளிகளின் உடல்நிலை சரிபார்த்தல் இப்படி அனைத்தும் சரிபார்த்து தூக்கிலிடுவதற்கு ஒரு சில நிமிடத்திற்கு முன்பு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினர்கள் குற்றவாளிகளை மன்னித்த காரணத்தினால் தூக்கிலிடப்பட வேண்டிய எட்டு பேர்ல மூன்று பேர் உயிர் தப்பினார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு பிளட் மணி கொடுக்கப்பட்டு மூணு பேர் விடுதலையாகியுள்ளார்கள். தூக்கிலிடப்பட்ட ஐந்து பேர்ல ஒரு குவைத்தி பெண்ணும் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சிலருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும், பிளட் மணி என்றால் என்னன்னு. பிளட் மணி என்னன்னா கொல்லப்பட்ட நபரின் தாய், தந்தை, மனைவி, பிள்ளைகள் இப்படி யாராவது ஒருவர் கொலை செய்த நபரிடமிருந்து ஒரு தொகையை பெற்றுக்கொண்டு அந்த கொலையாளியை மன்னித்து விடுவது தான் பிளட் மணி. சிலர் பார்த்தீங்கன்னா பிளட் மணி வாங்கி கொண்டு மன்னித்து விடுவார்கள். சிலர் பார்த்தீங்கன்னா பிளட் மணி வாங்காமலே அல்லாவுக்காக மன்னித்து விடுவார்கள். இதுதான் ஷரியத் சட்டம். அரபு நாடுகளில் இந்த சட்டம் தான் பின்பற்றப்படுகிறது. அதனால குவைத்துக்கு செல்லும் நம்ம ஆளுங்க அதிக கவனமாக எச்சரிக்கையாக இருங்க. குவைத்தில் எந்தவித குற்றம் செய்தாலும் தண்டனைகள் கடுமையாக இருக்கும். அதனால இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க, எச்சரிக்கையாக இருங்க.